என்னுடைய இரவு நேர வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, முயன்றால் முடியாதது ஒன்றுமில்லை, துவண்டால் தோளில் போடும் துண்டு கூட சொந்தமில்லை என்று சொல்லுவார்கள். அதற்கு அடையாளமாக இங்கே இருக்கக்கூடிய மகளிர்கள், அவர்களுக்கு நடிப்பு என்று என்பது என்னவென்றே தெரியாதவர்கள் கூட நடிக்க வேண்டும் என்று முயற்சி செய்து இங்கே நடிக்க வந்திருக்கின்றார்கள். அவர்கள் முறையாக செய்யவில்லை பயிற்சி. காரணம் அவர்களுடைய வேலையின் சுழற்சி இருந்தும் அவர்கள் செய்திருக்கின்றார்கள் இப்படி ஒரு முயற்சி. இருந்தாலும் நேரங்கள் கடந்த பிறகும் நடந்து கொண்டிருக்கிறது இந்த நிகழ்ச்சி. ஆகையால் நீங்கள் அவர்களுக்கு ஆதரவு தந்தால் இவர்களுக்கு கிடைக்கும் மகிழ்ச்சி என்று சொல்லி இந்த பத்திரமித்திரனுடைய கதையை நேர்மையின் அடையாளமாக இங்கே விளக்கி காட்சிப்படுத்த இருக்கின்றார்கள்.
கருப்பன் அடிடா.
இவர் இவர்கள் இவர்கள் ஏற்கனவே நடித்தது கிடையாது. இவர்கள் நடிகைகள் அல்ல, இவர்கள் கதாநாயகிகள் அல்ல. இருந்தாலும் இந்த கதையின் நாயகிகளாக இங்கே உங்கள் முன் காட்சிப்படுத்த இருக்கின்றார்கள். அனைவரும் ரசித்து பாருங்கள் என்று கூறி எங்களுடைய நாடகத்தை துவக்குகின்றோம்.
கும்மா இத வாங்கிக்கடா சும்மா.
நரநேந்திரா, பழமை வாய்ந்த நாவலந்தீவின் நடுநாயகமாக சிறப்பு விளங்கிய நகரம் சீயமாபுரம். அந்நகரை ஆண்டவன் அறநெறி வழுவாத சிம்மசேனன் என்பவன். இவனது பட்டத்து ராணி ராமதத்தை. இத்தகைய அரசன் அரசிக்கு ஏற்ற வகையில் ஓர் அமைச்சன் அமைந்தான். அவன் பெயர் ஸ்ரீபூதி. அவன் எப்போதும் சத்தியத்தையே உயிர் மூச்சாக கொண்டு வாழ்ந்ததால் அவனை சத்தியகோடன் என்று சிறப்பு பெயரிட்டு அழைத்தனர்.
ஆஹா ஆஹா, இப்படியல்லவா அமைச்சர் இருக்க வேண்டும். இந்த அமைச்சரானவர் இந்த நாட்டு மக்களுக்காக மிகப்பெரிய ஆஹ், விஷயங்களை வந்து சொல்லிக் கொடுக்க உள்ளார். நன்றி.
பவனதேவா, அவசரப்பட்டு அவனை பாராட்ட வேண்டாம். இத்தகைய அரசனசிக்கு ஏற்ற பவனதேவா, அவசரப்பட்டு அவனை பாராட்ட வேண்டாம். சிறப்பு மிகுந்த இந்த சீயமாபுரத்துக்கு அருகில் உள்ள மற்றொரு நகரம் இருந்தது. அதன் பெயர் பத்மசண்டம். அந்நகரில் சுதத்தன் சுமித்ரை என்ற இரண்டு உத்தம தம்பியினர் வாழ்ந்து வந்தனர். அவர்களுக்கு ஓர் ஆண்மகன் பிறந்தது. அக்குழந்தைக்கு பத்ரமித்ரன் என்று பெயர் சூட்டி வளர்த்து வந்தனர். கால ஓட்டத்தில் சுதத்தன் இறந்தான். செல்வ செழிப்புடன் இருந்த குடும்பம் நலிவடைந்தது. அதை போக்குவதற்காக பத்ரமித்ரன் தந்தையின் வணிக தொழிலில் தொடர்ந்து ஈடுபட்டான்.
அருகில் உள்ள தீவுகளில் வணிகத்தை முடித்துவிட்டு ஊர் திரும்பிக் கொண்டிருக்கும் போது பத்திரமித்திரன் வாழ்வில் என்னவெல்லாம் நிகழ்கிறது இந்த நாடகத்தில் காணலாம்.
காணலாம் வாருங்கள்.
நாம் நகரை விட பார்ப்பதற்கு அழகாகவும் செல்வச் செழிப்பாகவும் இருக்கிறது. வாழ்ந்தால் இந்த ஊரில் தான் வாழ வேண்டும். நாம் நகரை விட சிம்மாபுரத்தில் வணிகம் செய்தால் வளர்ச்சி பெறலாம். வ- வளர்ச்சி பெறலாம். வியாபாரத்தை முடி விலை மதிப்பற்ற நவமணிகள் அடங்கிய செப்பினை யாரிடம் கொடுத்து வைப்பது?
என்னிடம் கொடுங்கள், நான் பத்திரமாக பார்த்துக் கொள்வேன்.
ஐ- ஐயா ஐயா பெரியவரே, ஐயா பெரியவரே, ஐயா பெரியவரே,
என்னிடம் கொடுங்கள்.
சொல்லுங்கள்.
இந்த ஊர் வழியாக திரும்பி கொண்- நவமணிகள் அடங்கிய செப்பினை எடுத்து சென்று கொண்டிருந்தேன். அப்பொழுது நம்பிக்கையானவர் யாரிடம் கொடுப்பது என்று தெரியவில்லை ஐயா.
ஐயா புதியவரே, எங்கள் சீமாபுரத்தில் மன்னன் சிம்மசேனன் ஆட்சியில் அனைவரும் நேர்மையானவர்களே. அவர்களுக்கெல்லாம் தலைமை தாங்கும் வகையில் ஒரு ஒரு நல்லவர் உள்ளார். அவர் அவருடைய பெயர் சத்தியகோடன். அவரது மாளிகை வெண்ணிற மாளிகை. அதோ தெரிகிறது பாருங்கள்.
அவரிடம்
அவரிடம் கொடுங்கள்.
சரிங்கள் ஐயா.
இப்பொழுது பத்திரமித்திரன் அமைச்சரை சந்திக்கக்கூடிய காட்சி.
அமைச்சர் பத்திரமித்திரன் வருகிறார். அமைச்சர் பத்திரமித்திரன் வருகிறார். அமைச்சர் சத்தியகோடன் வருகிறார்.
ஐயா அமைச்சரே வணக்கம். வணக்கம். என் பெயர் என் பெயர் பத்ரமித்ரன், பத்மசாண்டத்தின் மணி.
பார்த்ததில் மிக்க மகிழ்ச்சி. என்ன விஷயமாக வந்திருக்கிறீர்கள்?
நான் இந்த ஊர் வழியாக செ- வியாபாரத்தை முடித்துவிட்டு இந்த ஊர் வழியாக சென்று கொண்டிருந்தேன். அப்போ இந்த ஊரில் வணிகம் செய்தால் வளர்ச்சி பெறலாம் என்று நம்பி அனுமதி கேட்டு வந்துள்ளேன்.
என்ன வணிகம் செய்ய போகிறீர்கள்?
ரத்தின வியாபாரம் செய்ய அனுமதி கேட்டு வந்துள்ளேன்.
அடடே, மிக்க மகிழ்ச்சி. அதற்கென்ன, தாராளமாக செய்யுங்கள்.
ஐயா, நான் சென்று என் குடும்பத்தாரை அழைத்து வரும் வரை இந்த ரத்தன செப்புகள் நிறைந்த செப் ரத்தன செப்பினை வைத்துக் கொண்டிருங்கள் ஐயா.
அப்படியா? பிறர் செல்வத்தை பற்றி மனதால் நினைப்பது தீவினை சேர்வதற்கு சமம் என்று நான் அறிவேன். ஆகையால் என்னிடம் கொடுத்துவிட்டு போங்கள். இதை வெளியில் யாரிடம் சொல்ல வேண்டாம்.
இந்தாங்கள் ஐயா.
தாருங்கள்.
பிறகு பத்திரமித்திரன் தன் தன்னுடைய சொந்த நாட்டிற்கு சென்று தன் குடும்பத்தாருடன் வந்து அமைச்சரிடம் தன்னுடைய ரத்தனை செப்பை திரும்ப கேட்கின்றார். அப்பொழுது அமைச்சர் என்ன சொல்கிறார் என்பதை இப்பொழுது நாம் பார்த்து விடுவோம்.
ஐயா வணக்கம். என்னுடைய ரத்தன செப்பை கொடுத்து விட்டு சென்றேனே, தாருங்கள்.
யார் நீ? எங்கே வந்தாய்? என்ன உளறுகிறாய்? எதற்கு வந்தாய்?
சரியாக சொன்னார்.
ஐயா, திரும்பவும் அதே கேட்கின்றேன். என் ரத்தன செப்பை கொடுத்து விட்டு சென்றேனே, தாருங்கள்.
ரத்தன செப்பா? அதை எப்பொழுது நான் வாங்கினேன் உங்களிடம்? தங்களை பார்த்ததே இல்லையே.
என் ரத்தன செப்பை கொடுத்து விடுங்கள், நான் சென்று விடுகிறேன்.
அப்படி போடு.
ஏ பைத்தியமே, என்ன பிதற்றுகிறாய்? என்ன உளறுகிறாய்? இங்கிருந்து போ. யாருங்கே? காவலரே, இங்க வாருங்கள்.
என் ரத்தன சத்தியகோடா, என் ரத்தன
காவலரே வாருங்கள்.
இந்த பை இந்த பைத்தியத்தை இழுத்து செல்லுங்கள்.
செப்பை கொடுத்து விடு, நான் சென்று விடுகிறேன். சத்தியகோடா, என் ரத்தன சென்று விடுகிறேன்.
பிதற்றாதே. ஏ பைத்தியமே, ஏ பைத்தியமே, பிதற்றாதே, இங்கிருந்து செல்.
சத்தியகோடா, என் ரத்தன செப்பை கொடுத்து விடு, நான் சென்று விடுகிறேன். சத்தியகோடன் என்னை ஏமாற்றி விட்டான். சத்தியகோடன் என்னை ஏமாற்றி விட்டான்.
பத்திரமித்திரன் தனியாக புலம்புவது அரசனின் காதுக்கு எட்டுகிறது.
யாரிடம் சொல்வது? என்ன செய்வது?
உடனே அரசன் அமைச்சரை அழைத்து விசாரிக்கின்றார்.
ராஜா வருக, அரசர் வருகிறார், அரசர் வருகிறார், அரசர் வருகிறார், அரசரே வருக, சிம்மசேன அரசரே, அரசரே வருக வருக.
Bluetooth mode.
வணக்கம்.
Clear.
யார் அங்கே? வணக்கம் அரசே. அமைச்சர் அமைச்சர் சத்தியகோடரை அழைத்து வா.
அரசே.
வாருங்கள் செல்வோம். அரசே, வணக்கம் அரசே.
வணக்கம் அமைச்சரே, அமருங்கள்.
சொல்லுங்கள் அரசே.
அந்த வணிகன் உன் மீது குறை கூறுகிறான். சத்தியகோடன் என்று எம்மால் விருது அளிக்கப்பட்டு வழங்கப்படும் தாங்கள் இந்த தவறினை செய்திருப்பீர்கள் என்று நான் நம்பவில்லை. இருப்பினும் இந்த விஷயம் வீதி வரை வந்துவிட்டதால் என்ன என்ன நிகழ்ந்தது என்று தெரிந்து கொள்ளலாம் என்று தங்களை அழைத்தேன்.
மன்னா, அவன் ஒரு பைத்தியக்காரன் மன்னா. என்னை திருடன் என்கின்றான் மன்னான். அவன் யார் என்றே தெரியாது. நல்லது கெட்டது சொல்லும் இந்த இழி செயலை நான் செய்வேனா?
நிச்சயமாக நீர் செய்ய மாட்டீர். சரி, நீங்கள் செல்லலாம்.
நன்றி அரசே.
யார் அங்கே? பாருங்கள்,
அந்த வணிகனை நாயை விட்டு ஏவி விடவும், மேலும் அவனது உரிமை உரு உடைமைகள் எல்லாம் புடுங்கிக் கொண்டு வரவும்.
லொல், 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 லொல்.
சத்தியகோடன் என் ரத்தின செப்பை ஏமாற்றி விட்டான். சத்தியகோடன் என் ரத்தின செப்பை ஏமாற்றி விட்டான். நான் என்ன செய்வது? நான் என்ன செய்வது? யார்?
இவனை இழுத்து செல்லுங்கள். இவனது உடைமைகள் எல்லாம் புடுங்கிக் கொண்டு வரவும்.
இழுத்து வெளியில் விடுங்கள் அவனை.
தென்பாண்டி சீமையிலே தேரோடும் வீதியிலே மான் போல வந்தவனை யாரடித்தாரோ, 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 யாரடித்தாரோ. வளரும்.
சிரிக்கும் பச்சை கிளி ஓடி வந்தா மேடையிலே ஆட்டமாடு. சிஞ்சினுக்கான் சின்ன கிளி சிரிக்கும் பச்சை கிளி ஓடி வந்தா மேடையிலே ஆட்டமாடு. ஆட வந்த மேடையிலே பாட வந்த என்னை மட்டும் அழ விட்டு ஓடிவிட்டா கூட்டத்தோடு. ஆட வந்த மேடையிலே பாட வந்த என்னை மட்டும் அழ விட்டு ஓடிவிட்டா கூட்டத்தோடு. நான் சிரிக்கிறேன் சிரிக்கிறேன் சிரிப்பு வல்லே, நான் அழுகிறேன் அழுகே வல்லே. கிஞ்சிவித்தான் சின்ன கிளி சிரிக்கும் பச்சை கிளி ஓடி வந்து.
இப்பொழுது ராஜா ராணியும் உரையாடுகின்றார்கள். இதில் யார் தவறு செய்திருப்பார்கள், அமைச்சரா அல்லது க பத்திரமித்திரனா என்பதை ஆலோசனை பண்ணி கொண்டிருக்கின்றார்கள்.
அரசே, அறநெறி தவறாத தங்கள் ஆட்சியில் இப்படி ஒரு அவலம் நடக்கலாமா? இதில் நம்முடைய அமைச்சர் ஈடுபட்டுள்ளார் என்று அந்த வணிகன் கூறும்போது அதை விசாரித்து நீங்கள் தீர்ப்பு வழங்கியிருக்க வேண்டாமா?
இது குறித்து நான் தொடக்கத்திலேயே விசாரித்து விட்டேன் அரசியே.
தாங்கள் விசாரித்ததில் என்ன தெரிய வந்தது?
அந்த வணிகன் ஒரு சித்த சுவாதீனம் இல்லாதவன் என்று தெரிய வந்தது.
அவன் சித்த சுவாதீனம் இல்லாதவன் என்று யார் சொன்னது?
நமது அமைச்சர் தான் கூறினார்.
அரசே, தங்கள் தீர்ப்பில் தலையிடுவதற்கு மன்னிக்கவும். அவன் புத்தி பேதலித்தவன் என்று எனக்கு தோன்றவில்லை.
எந்த ஆதாரத்தை வைத்து தாங்கள் இப்படி கூறுகிறீர்கள்?
அரசே, புத்தி பேதலித்தவன் நகரத்தில் உள்ள மற்றவர்கள் எல்லாம் விட்டுவிட்டு நமது அமைச்சர் மீது மட்டும் குறை கூறுகிறார். மேலும் புத்தி பேதலித்தவன் பேச்சில் ஒரு கோர்வையோ தொடர்போ இருக்காது. ஆனால் இந்த வணிகன் அமைச்சர் தன் ரத்தின செப்பை கலந்து கொண்டான் என்று முன்னுக்கு பின் முரணின்றி தெளிவாக பேசுகிறான்.
தாங்கள் கூறுவதிலும் ஒரு நியாயம் உள்ளது. சரி, நீங்களே விசாரித்து பாருங்கள்.
சரி அரசே.
இப்பொழுது ராணி வணிகரை அழைத்து என்ன நடந்தது என்பதை விசாரிக்கின்றார்.
தோழி, அந்த வணிகனை அழைத்து வா.
இடையில் ஒரு நிமிடம். ராணியாரே ராணியாரே, எங்க வீட்டு எதிர்க்க ஒரு தாத்தா இருக்கிறார். அவர் என்ன சொன்னாரு, உங்க உனக்கும் எங்க சின்ன பையனுக்கும் ஒரு ஒத்துமை இருக்குதுன்னு சொன்னாரு. என்ன தாத்தா நான் கேட்டா, எங்க சின்ன பையனுக்கும் ரெண்டு பையன், உனக்கும் ரெண்டு பையன்னாரு. அதுக்கு நான் சொன்னேன், எனக்கு தற்சமயத்துக்கு தான் ரெண்டு பையன்.
வணிகரே, ராணி உங்களை அழைத்து வர சொன்னார்கள்.
ச- சத்தியகோடன் என்னை ஏமாற்றி விட்டான். சத்தியகோடன் என்னை ஏமாற்றி விட்டான். நான் என்ன செய்வது? யாரிடம் முறையிடுவது? நான் சத்தியகோடன் என்னை ஏமாற்றி விட்டான். நான் என்ன செய்வது? யாரிடம் முறையிடுவது? ராணியாரே, அனுமதி.
உங்களை
வணக்கம் வணிகரே.
என்னுடைய ரத்தின செப்பை சத்தியகூடன் ஏமாற்றி சென்று விட்டான். நான் என்ன செய்வது?
வணிகரே, உங்கள் பேச்சில் நியாயம் இருப்பதாக தோன்றுகிறது. நான் அந்த அமைச்சரை அழைத்து விசாரிக்கிறேன். அதுவரையில் நீங்கள் பழையபடியே அமைச்சர் மீது குறை கூறிக்கொண்டிருங்கள். ஆனால் இந்த விஷயம் வெளியில் யாருக்கும் தெரிய வேண்டாம்.
சரிங்க ராணியாரே.
ராணி அரசனிடம் சொக்கட்டான் ஆட அனுமதி கேட்கின்றார்.
அரசே, அந்த வணிகர் பேச்சில் நியாயம் இருப்பதாக தோன்றுகிறது. அதே நேரத்தில் நமது அமைச்சர் மீதும் குறை கூற முடியாது. ஆதலால் இதை தீர விசாரிப்பதற்கு எனக்கு அனுமதி கொடுத்தால் மகிழ்வேன்.
என்ன அனுமதி வேண்டும்? தாராளமாக கேளுங்கள்.
இன்று ஒரு நாள் மட்டும் அமைச்சரோடு சொக்கட்டான் ஆட அனுமதி கொடுத்தால் போதும்.
இவ்வளவுதானே? ஆயினும் சொக்கட்டான் ஆடுவதற்கும் இந்த வழக்கிற்கும் என்ன தொடர்பு?
அது ராஜ ரகசியம் அரசே.
<laughs> என்னிடமே ராஜரகசியமா? சரி, இருக்கட்டும். யார் அங்கே? அமைச்சரை அழைத்து வாருங்கள்.
உத்தரவு அரசே.
வாருங்கள் செல்வோம். வணக்கம் அரசே. வணக்கம் ராணியாரே.
வணக்கம் அமைச்சரே.
அரசே, என்னை அரசவைக்கு அழைப்பதுதானே வழக்கம். அந்த புறத்திற்கு அழைத்தது புதுமையாக உள்ளது.
அந்த புறத்தில் தானே சொக்கட்டான் ஆட முடியும், அரசவையில் ஆட முடியாது அல்லவா? நான் ராணியிடம் சொ- சொக்கட்டான் ஆடுவதில் தோற்றுக்கொண்டே இருக்கிறேன். ரா- நான் ராஜா ஜெயிப்பதற்கு அ- அமைச்சருக்கும் பங்குண்டு அல்லவா? எனக்காக ராணியை ஒரு முறை ஜெயித்து காட்டுங்கள் பார்ப்போம்.
மன்னா, சூதுக்குரிய காய்களை நகற்றுவதற்கு முன் தங்கள் தேவியை நான் வென்று விடுகிறேன்.
மிகுந்த மகிழ்ச்சி.
ம்.
தொடருங்கள், தொடங்குங்கள்.
காப்பிக்கு சுகரம் கட்டிக்க போற பிகரம் அம்மா கிட்ட விட்டுடுங்க, நீங்க தேர்ந்தெடுக்காதீங்க.
இப்போ இப்பொழுது ராணியும் அமைச்சரும் சொக்கட்டான் ஆடுகின்றார்கள். அதனுடைய காட்சி தான் இது. யார் தோற்கிறார்கள் என்பதை பார்த்து விடுவோம்.
என்னுடைய வைர வளையல்.
அமைச்சர் தொடர்ந்து தோற்றுக்கொண்டே இருக்கின்றார்.
அமைச்சரே, கலங்க வேண்டாம். தங்களிடம் உள்ள பூணூலும் ராஜமுத்திரையும் வைத்து ஆடுங்கள். அது உங்கள் சத்தியத்திற்கு கிடைத்த அடையாளம் தானே. அதை வைத்து ஆடுங்கள். சத்தியம் என்றைக்கும் தோற்காது அல்லவா?
அப்படி போடு.
நீங்கள் சொல்வதும் உண்மைதான்.
சத்தியத்தை தவறிய அமைச்சர் அந்த சத்தியத்திற்கு அடையாளத்தையே வைத்து இப்பொழுது சொக்கட்டான் ஆடிக்கொண்டிருக்கின்றார். இப்பொழுதும் தோத்துவிட்டு மயக்கத்தில் வீழ்ந்து விட்டார் அமைச்சர். இப்பொழுது.
கொஞ்சம் கெட்டதடா, நெஞ்சை தொட்டதடா. நானும் நடந்து முடிந்த பின்னால் நல்லது கெட்டது தெரிந்ததடா. கட்டி சுட்டதடா, கை விட்டதடா, புத்தி கெட்டதடா, நெஞ்சை தொட்டதடா, புத்தி கெட்டதடா, நெஞ்சை தொட்டதடா. பாதி மனதில் தெய்வம் இருந்து பார்த்து கொண்டதடா, மீதி மனதில் மிருகம் இருந்து ஆட்டி வைத்ததடா. பாதி மனதில் தெய்வம் இருந்து பார்த்து கொண்டதடா, மீதி மனதில் மிருகம் இருந்து.
தோழி, நமது அமைச்சர் நமது அமைச்சர் அந்த வணிகனின் ரத்தின செப்பை ஏமாற்றி விட்டார். நீ இந்த ராஜமுத்திரையும் பூணூலையும் காட்டி அவருடைய பாண்டாகாரியிடம் சென்று அந்த ரத்தின செப்பை வாங்கி வா.
உத்தரவு ராணியாரே. பாண்டாக்காரி பத்திரமித்திரரின் ரத்தின செப்பை பெற்ற நமது அமைச்சர் பெருமான் ஞாபக மறதியால் இல்லை என்று கூறிவிட்டாராம். அரசர் அழைத்து கேட்டபொழுதும் அப்படியே கூறிவிட்டாராம். பிறகுதான் நினைவுக்கு வந்ததாம். முதலில் பொய் கூறி பின்பு உண்மையை கூறினால் உலகம் பழி தூற்றுமே என அஞ்சுவதாகவும், சத்தியகோடன் என விருது பெயர் பெற்ற நாம் இந்த செயலை செய்ததை நினைத்து வருந்துவதாகவும் அரசனிடமும் அரசியிடமும் அழுது புலம்பினாராம். அதற்கு அரசனும் அரசியும் மனம் இறங்கி பத்திரமித்திரனின் ரத்தின செப்பை கொடுத்து விடுங்கள், அப்பொழுதுதான் இந்த வழக்கிற்கு சுமூகமான தீர்வு கிடைக்கும் என்றனராம். எனவே நமது அமைச்சன பெருமான் தனது முத்திரை மோதி மோதிரத்தையும் பூணூலையும் காட்டி ரத்தின செப்பை வாங்கி வரச் சொன்னார். நன்றி. இந்தாருங்கள் ராணி ரத்தின செப்பு.
தோழி நிபுணமாமதி, நீ நினைத்தால் கறந்த பாலும் காம்பில் ஏறும். உன்னுடைய திறமையை பார்த்துதான் உன் பெற்றோர்கள் உனக்கு நிபுணமாமதி என்று பெயர் சூட்டியுள்ளனர்.
நன்றி ராணியாரே.
அரசனும் ராணியும் சத்தியகோடனை தண்டிக்க இருக்கின்றார்கள். அந்த காட்சியை இப்போது பார்ப்போம்.
இந்த அமைச்சனின் கபட நாடகம் தெரியாமல் அவனுக்கு போய் சத்தியகோடன் என்று விருது வழங்கிவிட்டோமே. யார் அங்கே? அந்த அமைச்சனை இழுத்து வாருங்கள்.
மன்னா, மன்னா, நான் எதுவும் செய்யவில்லை மன்னா. மன்னா,
நீ என்னிடமே கபட நாடகம் ஆடிவிட்டாய். நீ
இல்லை மன்னா, நான் எதுவும் செய்யவில்லை மன்னா.
நீ செய்ததெல்லாம் போதும். இவனை சிறையில் அடையுங்கள். இவனை சித்திரவதை செய்யுங்கள்.
மன்னா, மன்னா, என்னை விட்டு விடுங்கள்.
இழுத்து செல்லுங்கள் இவனை இங்கிருந்து.
மன்னா, என்னை விட்டு விடுங்கள்.
யாரங்கே?
சொந்த காசுல சூனியம் வச்சுக்கின கதடா இது.
அந்த வணிகனை அழைத்து வா.
சத்தியகோடனின் ரத்தின செப்பை ஏமாற்றி விட்டான். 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 அரசே வணங்குகின்றேன்.
வணக்கம் வணிகனே, கலங்காதே. இந்தா உன்னுடைய ரத்தின செப்பு.
தாருங்கள்,
கலங்காதே,
தாருங்கள் ஐயா.
அதில் உன்னுடைய பொருட்கள் எல்லாம் சரியாக உள்ளதா என்று பார்த்துக்கொள்.
சரியாக பார்த்துக் கொள்ளுங்கள். இங்கே
அரசே, இவையெல்லாம் என்னுடையதல்ல.
அந்த செப்பு உன்னுடையதுதானே?
ஆம் அரசே.
அந்த செப்பை முத்திரை பதித்து வைத்தது நீர்தானே?
ஆமாம் அரசே.
பிறகு இதெல்லாம் உம்முடையதில்லை என்று எப்படி கூறுகிறீர்கள்?
முத்திரையை உடைத்து மணிகளை சேர்த்துள்ளார்கள். முத்திரையை உடைத்து மணிகளை சேர்த்ததில் என்னுடைய மணிகள் அதிகமாயிற்றன. என்னுடைய மணிகளே போதுமானது.
உன்னுடைய நேர்மையை பாராட்டி இந்த மணிகளையும் உனக்கே நான் பரிசளிக்கிறேன், வாங்கிக் கொள்.
அரசே, அரசே, மறுப்பதற்கு மன்னிக்கவும். நான் பெரும்பாடு பட்டு உழைத்த பொருளே என்னிடம் இல்லை. அடுத்தவர் பொருளுக்கு ஆசைப்படக்கூடாது.
ஓஹோ.
ஆசைப்பட்டால் பல வினைகள் தீரும், பல வினைகள் வரும், அவ்வளவு கஷ்டத்தை தரும்.
ஆஹா. ஆ. ஆ.
அதனால் எனக்கு என்னுடைய பொருளே போதுமானது.
ஓஹோ.
வணிகனே, நான் உன் நேர்மையை மெச்சுகிறேன். இந்த மண் நவரத்ன மணிகளோடு அமைச்சர் பதவியும் உனக்கே நான் வழங்குகிறேன்.
அட்ராசக்க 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 அட்ராசக்க.
போடு போடு போடு, பாட்டு போடு போடு. ஒளிமயம் ஒளிமயமான போடுங்கப்பா.
ஒளிமயம்.
ஒளிமயமான எதிர்காலம் என் உள்ளத்தில் தெரிகிறது. இந்த உலகம் பாடும் பாடல் ஓசை காதில் விழுகிறது. ஒளிமயமான எதிர்காலம் என் உள்ளத்தில் தெரிகிறது. அந்த நாயகன் காணும் வானில் இருந்தே பூமழை பொழியும் தெரிகிறது.
பத்திரமித்திரனுக்கு ரத்- பத்திரமித்திரனுக்கு ரத்தன செப்பு கிடைத்து விட்டது அல்லவா? அந்த அமைச்சரின் நிலைமை என்ன? அவன் அந்த அமைச்சரின் நிலைமை என்ன?
அரசன் சக்திய கோணமேல் பெரும் கோபம் கொண்டு அரச நீதியில் கூறியதற்கு சற்றும் குறையாமல் கடுமையான தண்டனையை அளித்தார்.
பரவாயில்லை, எடுத்த காரியத்தை மிக விரைவில் வெற்றிகரமாக முடித்து உள்ளார். நேர்மைக்கு உதாரணம் இந்த இந்த வணிகரின் நேர்மைக்கு உதாரணம் இந்த வணிகரின் சிறந்தவர். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
ஒருவர் செய்யும் நல்வினையோ தீவினையோ பிறவிதோறும் தொடரும் என்பது மேருமந்த புராணம் என்ற நூலின் கருத்து. நன்றி.
எங்க வீட்டு சார்பாக எனக்கு ஒண்ணு. ஆ ஓகே, ரெண்டாவது வந்து
ஆடும் பறவை கூட்டங்களே, பாசத்தின் மொழியை கேளுங்கள். அண்ணன் என்ற சொந்தமே அன்னை யாரதை பாருங்கள்.
சரி, எங்கள் வீட்டு சார்பாக நான் பெற்றுக்கொள்கிறேன்.
சிலுவைகளை நீ சுமந்து மாலைகள் எமக்கு சூட்டினாய்.
பத்மாவதி பாட்டிக்காக ராஜா அவர்களிடம் பெற்றுக்கொள்கிறார்.
பறவைக்கெல்லாம் வானத்தைப் போல விழியோடு
இல்ல, இல்லப்பா, இங்க பத்மாவதி பாட்டி இங்க இல்ல.
விழிகள் நனைவதில்லை, நெஞ்சில் பூமழை.
மறக்காமல் மணி அழுத்துங்க, மற்றவங்களுக்கு அனுப்புங்க, கருத்துக்களை பதிவிடுங்க, ரசனைக்கு கை கொடுங்க.